Delhi யில் பெய்து வரும் கனமழையால் delhi நகரமே முழுவதுமாக நீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. தலைநகர் delhi யில் விடிய விடிய கொட்டும் கனமழையால் பெரும்பாலான பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தலைநகர் delhi யில் சமீப காலமாக கோடை வெயில் வாட்டி வதைத்த நிலையில் கடந்த இரண்டு மூன்று தினங்களாக கனமழை கொட்டி வருகிறது. இதனால் பல இடங்களில் சாலைகளிலும் தெருக்களிலும் நீர் வெள்ளம் போல ஓடிக்கொண்டிருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் உள்ள சாலைகளில் இடுப்பளவுக்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி மழையும் தொடர்ந்து பெய்து கொண்டே இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். Delhi யின் மையப்பகுதி மட்டுமின்றி எல்லையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்குகிறது. தேங்கி இருக்கக்கூடிய நீரில் பயணிக்கக்கூடிய இருசக்கர வாகனங்கள் ஆங்காங்கே தேங்கி நிற்கிறது. அதே போல பாலத்திற்கு அடியிலும் சுரங்கப்பாதை வழியாகவும் செல்ல முற்பட்ட நான்கு சக்கர வாகனங்களும் அங்கேயே தேங்கி நிற்கிறது. மழையும் தொடர்ந்து பெய்து கொண்டே இருப்பதால் அந்த வாகனங்களும் மூழ்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையோடு பலத்த காற்றும் Delhi யில் வீசி வருகிறது. இதனால் பல்வேறு இடங்களில் மரங்கள், பல்வேறு கட்டடங்களின் மேற்கூரைகள் சாய்ந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக Delhi யின் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய மேற்கூரையின் ஒரு பகுதி சாய்ந்து விழுந்ததில் கீழே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரின் மீது விழுந்து பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் காரில் பயணித்த நான்கு பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்கூரை சரிந்து விழுந்ததில் முற்றிலுமாக நொறுங்கிய கார் பற்றிய வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் சாலைகளில் வெள்ளம் போல் நீர் ஓடி வருவதாலும் பொதுமக்கள் வெளியே வர முடியாத சூழல் நிலவி வருகிறது. இதனால் அன்றாட தேவைகளுக்கு கூட பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் நிலவி வருகிறது. Delhi யில் கடந்த சில மாதங்களாக கோடை காலம் இருந்ததனால் நீருக்கு கூட தட்டுப்பாடு இருந்த அளவிற்கு கடும் வறட்சி ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது அளவுக்கு அதிகமாக மழை பெய்து Delhi யை மீண்டும் வாட்டி வதைத்து வருகிறது.
अरे उसको बोल के आना।
करने की कोशिश कर रहा है।
अरे रुकना कर रहा है तू। ऐसा ऐसा रख दिया ये।